திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இன்னையோட சரியா இன்னையோட நாலு வருஷம், ஏழாம் தேதி முதலமைச்சர் பதவி ஏற்றாங்க, இன்னையோட நாலு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வருஷத்துலேயும் அவங்க செஞ்சது என்னன்னா, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிக்கிறதுக்கு எங்கேயுமே தண்ணி இல்லை. பத்து நாளைக்கு ஒரு தான் திருநெல்வேலியில் தண்ணி வருது, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் பத்து நாளைக்கு ஒரு தான் தண்ணி வருது. பிறகு வருஷந்தோறும் எலக்ட்ரிக் பில்லை நீங்கள் வீ நீங்கள் கட்டுறீங்களா உங்கள் வீட்டம்மா கட்டுறாங்கன்னு தெரியல எனக்கு. வருஷத்துக்கு ஆறு சதவீதம் கூடிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு சொன்னாங்க, ரெண்டரை வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் கொடுத்தாங்க. உடனடி அவங்க கொடுக்கவே இல்லை. பாராளுமன்ற தேர்தல் வருதுன்னா ரெண்டரை வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. இப்போ ஆசிரியர்கள் பூரா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. தலைமைச் செயலகத்தில் எல்லா ஊழியர்களும் உள்ளீர் போராட்டம் நடத்துகிறாங்க. அவங்க நூற்றி ஏழா எழுபத்தி ஏழாவது அறிக்கையில் என்ன சொன்னாங்கன்னா, ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படின்னாங்க. ஐம்பதாயிரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதின ஆசிரியர் பெருமக்கள் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. ஐம்பதாயிரம் பேர் இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வேலை கொடுப்பேன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம்னு சொன்னாங்க நம்முடைய முதலமைச்சர். ஆனால் எதுவுமே இன்னைக்கு ஏழு நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. முத்துகிருஷ்ணன் சொன்ன மாதிரி ரொம்ப கொஞ்சம் குறுகிய காலம் தான் இருக்குது. சீக்கிரமாக கூட்டணியெல்லாம் சேர்த்து ஒரு இப்போ அந்த சிந்தூர் ஆப்ரேஷன் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றிவேல் வீரவேல் என்கின்ற ஆப்ரேஷன் நாம் செய்வோம்.